அன்பர்களே, இப்போ தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் இல்லைன்னா மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம். பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி குருவானவர் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆவார். ராகு கேது பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராகு கும்பத்துக்கும் கேது சிம்மத்துக்கும் பயிற்சி ஆவார். சனி இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆவார். இப்போ பலன் நம்ம பார்க்கலாம். குரு வந்து கலத்திரஸ்தானத்திலையும், சனி சுகஸ்தானத்திலையும், ராகு தைரியஸ்தானத்திலையும், கேது பாக்கியஸ்தானத்திலையும் வராங்க. இப்போ குரு வந்து ஏழாம் வீட்டில் இருந்து தன்னுடைய ராசியை நேருக்கு நேர் பார்க்குறாரு, தன் சொந்த வீடு. இப்போ இதுக்கு என்ன பலன் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், பிரிந்து வாழ்ந்த தம்பதியர்கள் ஒன்று சேர்வார்கள், திருமணம் வரன் தேடியவர்களுக்கு திருமணம் கைகூடும், வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். குரு பதினொன்னாம் வீட்டையும் மூணாம் வீட்டையும் பார்த்து ராசியும் பார்ப்பதால் கணவன் மனைவி சுற்றுலா தலங்களுக்கு சென்று மகிழ்வார்கள். குரு ராசியை பார்ப்பதால் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குரு பதினொன்னாம் வீட்டையும் பார்ப்பதால் நண்பர்கள் தேடி வந்து உதவுவார்கள், லாபம் அதிகரிக்கும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், தீராத ஆசைகள் இருந்தால் அது நிறைவேறும். ராகு மூணில நின்று குருவை குருவுடைய பார்வையை வாங்குறார். தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், எடுத்த முயற்சிகள் சாதகமாகும், வெற்றி மேல் வெற்றி வரும். சேல்ஸ் டார்கெட் சேல்ஸ் மார்க்கெட்டிங்கில் இருப்பவர்களுக்கு டார்கெட்டை எளிதில் அடையலாம். எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சுவார்கள். யூடியூபில் உள்ளவர்களுக்கு லைக், கமெண்டுகள், சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாகும். உறவினர்களிடையே இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். கேது ஒம்போதில் இருப்பதால் தெய்வ வழிபாடு அதிகரிக்கும். குரு நாலாம் அதிபதி குரு ஏழாம் வீட்டில் இருப்பதால் புதிய வீடு வாங்குவீர்கள், புதிய வாகனம் வாங்குவீர்கள், சொத்துக்கள் சேரும். மாணவர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள்.
நாலில் இருக்கிறக்கூடிய சனி என்ன பண்ணுவார்னா, இது ஒரு அர்த்தாஷ்டம சனி. அவர் வந்து ஆறாம் வீட்டையும் பத்தாம் வீட்டையும் ராசியும் பார்க்குறாரு. ஆறாம் வீட்டையும் பார்க்குறாரு, பத்தாம் வீட்டையும் பார்க்குறாரு, ராசியும் பார்க்குறாரு. இதுகளுடைய பலன் என்னதுன்னா, உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும், சுகத்தை கெடுப்பார், வாகனம் பழுதடையும். இதுதான் இதனுடைய பலன். அப்புறம் நான் அதிக கெடுபலன்கள் சொல்ல மாட்டேன். சரி, மொத்தத்தில் என்னன்னா, குரு ஏழாம் வீட்டில், கேது ஒன்பதாம் வீட்டில், ராகு மூணாம் வீட்டில், சனி நாலாம் வீட்டில் இருக்காங்க. குரு ராகு கேது நற்பலன்களை வாரி வழங்குவார்கள். சனி சிறு கெடுபலன்களையும் தொந்தரவையும் செய்வார்கள் செய்வார். ராசி அதிபதி குரு ராசியை நேருக்கு நேர் பார்ப்பதால் இது ஒரு பொற்காலம், மிக சிறப்பான காலம். இலக்கை எளிதில் அடைவீர்கள். மொத்தத்தில் தனுசு ராசிக்கு மார்க் என்னன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ். இப்போ வந்து இது வந்து ஒரு பொற் இது வந்து ஒரு பொது பலன்தான். ஜாதகத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்கு, என்ன புத்தி நடக்கு, என்ன பாவம் நடக்கு, இதுக்கெல்லாம் ஏற்ப இதுக்கு ஏற்ப இந்த பலன்கள் வந்து மாறுபடலாம். அதனால் என்னுடைய Whatsapp நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்தடுத்த மந்த்லி ராசி பலன் வீடியோ அதெல்லாம் நிறைய ரிலீஸ் பண்ணுவேன். சரி, ஓகே, நன்றி. வாழ்க வளமுடன்.